வணக்கம். இப்போ வந்து சூப்பரான நண்டு கிரேவி செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சூப்பரான நண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நண்டுனா ப்ளூ கலர் நண்டு. இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் நண்டு சூப்பராக இருக்கும். இது எனக்கு செஞ்சிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிலோ வந்து அறநூறுபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது எங்களுக்கு. ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுறேன். நண்டு வந்து குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் சோம்பு வறுத்து இதில் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, நண்டு வந்து நல்லா இந்த பனி இது மழை டைம்லாம் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மழை டைமில் நண்டு கிடச்சிதுன்னா அதை வந்து நம்ம உடனே செஞ்சிடணும். அதுதான் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, அந்த நண்டு சூ சூப்பு அந்த இதெல்லாம் வந்து சளிக்கு நல்லது அப்படின்ட்டு. அதனால நண்டு வந்து மழை டைமில் இந்த டைம்லேயே கிடச்சிதுன்னா உடனே வாங்கி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சைட் டிஷ் எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். தெரிச்சிருமா வந்து மூணு தெரிச்சிடும் வந்துடும். தண்ணி அங்கே பாருங்க சொம்புல. இப்போ வந்து இதை இதில் போட்டுருவேன். இந்த எண்ணெயில் நல்லா இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். இதே கருவேப்பிலை. என்னப்பா ஆ எடுத்து செல்லம் கழுவி அப்பா கட் பண்ண சொல்லுமா. ஆ சரி சார், ஆ எடுத்துக்கோமா. இதை நல்லா அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இதை வந்து நீங்கள் இப்படி அரைச்சும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு தக்காளி வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு வதக்கி இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாம். இதில் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அடுத்தது மிளகாத்தூள் ஒண்டி தான் இதில் போடணும், மிக்ஸ் பண்ணணும். மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் தனியாக இருந்ததுன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து இதில் மிக்ஸ் பண்ணணும்.
அது நல்லா போயிடுச்சு. இதில் பாருங்கள், நான் குழம்பு மிளகாய் தூளில் எப்போவுமே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகாய், மஞ்சள், தனியா, அப்புறம் மிளகு, சீரகம் இதெல்லாமே வந்து சேர்த்து அரைச்சிருப்போம். அதையே வந்து இதை போட்டுறது. ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாகவே இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரத்தை போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே மஞ்சள் தூள் இருக்கிறதுனால தனியாக நான் வந்து மஞ்சள் தூள் இதில் போட வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போடணும். போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த நண்டுடைய கவுச்ச வந்து வாசனை தெரியாது அவ்வளோவா. இப்போ பாருங்கள், இதுலேயே இந்த நண்டெல்லாம் போட்டுருவேன். நல்லா நல்லா சதை பத்தோ நல்லா இந்த இது சொல்லுவாங்க இல்லைங்களா, உள்ள நல்லா சதையோடு இருக்கிற நண்டு இது. இது பாதி பாதியாக நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் தனித்தனியாக அந்த கொடுக்கெல்லாம் தனித்தனியாக வேணால் பிச்சு சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் வந்து காரம் அந்த இதில் ஏறுற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே பிரட்டி விடலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி வெங்காயம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு தக் ரெண்டு வெங்காயம் போட்டிங்கன்னா ரெண்டு தக்காளி கரெக்டாக போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் இதாகட்டும். உப்பு போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு. இந்த கடைசியாக செக் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ கொஞ்சம் நல்லா அந்த ஆறு கொஞ்சம் அப்படியே அதை புரட்டி விட்டோம்னா எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். வந்து அடுத்தது தண்ணி ஊற்றிடலாம்.
இது ரொம்ப தண்ணி வேண்டாம். குழம்பு வைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நிறையா தண்ணி கூட்டிக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கிரேவியாக பண்ண போகிறதுனால ரொம்ப தண்ணி வேண்டாம். அதனால கொஞ்சமாக தேவையான அளவு இது வேகிறதுக்கு அந்த நண்டு வந்து முக்கி மூ முழுகி இருக்கணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுறதுல நல்லா உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லாவே எல்லா கொடுக்கையுமே வந்து சின்ன சின்ன சின்னதாக பிச்சிடலாம். பிச்சுட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படி போட்டோம்னா நல்லா இதுவாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே சில பேர் பார்த்தீங்கன்னா முழுசாவே அந்த இதை எடுத்துகிட்டு முழு நண்டு முழு நண்டாக போடுவாங்க. பெரிய நண்டாக இருந்தாலுமே அப்படி செய்வாங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த இதில் நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நண்டை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நல்லா முழுகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெயிட் பண்ணால் நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி வந்துடும். அதுலேயே சீக்கிரம் வந்துடும். நண்டு வந்து எப்பவுமே சீக்கிரம் வந்துடும், ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இப்போ வந்து நண்டு வந்து நம்ம பெரட்டல், அதாவது வறுவல் பண்ணுறதுன்னா நல்ல தக்காளியை பொடியை நறுக்கிட்டு வெங்காயம் பொடியை நறுக்கிட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு அதில் போட்டு நல்லா அப்படியே நல்லா ஃபுல்லாக நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நண்டை வந்து அதில் போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் தனியா, அப்புறம் பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம் அதில். இதுலேயுமே நீங்கள் பச்சை மிளகா தேவைன்னா உங்களுக்கு காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, மீடியமான அளவுக்கு அது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு கரெக்ட் சிம்மில் வச்சு அப்படியே நல்லா பரட்டணும். தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அந்த ஸ்டேஜில் மேலாப்புல லைட்டாக அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் அப்படியே பரட்டி விட்டு மூடி வச்சிடணும். சிம்லேயே வச்சுட்டே வச்சுருங்க, அப்படியே நல்லா அப்படியே வந்துடும். எண்ணெய்லாம் மேலே இதாகி கரெக்டாக வந்துடும். அப்படியே எடுத்து வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். ரசம், சாம்பார் எதுக்கு வேணால் நம்ம சைட் டிஷ் வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு பிரியாணி எதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வேணுமோ, எதுக்கு சைட் டிஷ் வேணுமோ தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நண்டு வறுவல். இது வந்து நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பூரி இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொதி வந்துருச்சு, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அப்புறம் இது இதுவே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, தண்ணியாக இல்லை கொஞ்சம் குருமா மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா வரும். அதில் வந்து கொஞ்சமாக எப்போயும் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா தேங்காய் நல்லா அரைச்சிடணும். மைய அரைச்சிட்டு தேங்காவை கடைசியாக கசகசா தேங்காய் அது ரெண்டுத்தையுமே கடைசியாக அப்படியே விட்டுட்டு இறக்குனீங்கன்னா நல்லா குருமா சூப்பராக ரெடி ஆகும். நீங்கள் வந்து மசாலா ஆட் பண்ணுறதுனா நீங்கள் வந்து அதில் பட்டை இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கறி குழம்புக்குலாம் சேர்க்குற மாதிரி பட்டை லவங்கம் அதெல்லாம் வறுத்து அதில் பொடி பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அது வந்து நமக்கு இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு சாப்பிட்றத விட அந்த தேங்காய் ஊற்றி இட்லி தோசைக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. சீக்கிரம் வந்துடும். நண்டு வந்து ரொம்ப நேரம் பிடிக்காது. இல்லை அந்த சதை இந்த கொடுக்கு எல்லாமே வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டோம்னா போதும். நண்டு கிரேவி, இது நண்டு கிரேவி தான். இது நண்டு வறுவல் சொன்னேன். அப்புறம் நண்டு குழம்பு நீங்கள் தண்ணியாக வேணும்னா இதே மாதிரி வெறும் தேங்காய் ஊற்றாமல் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போடலனாலும் அது பரவாயில்ல, மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுக்கு வந்து கடைசியாக பரட்டி இருக்கும் போது ஊற்றி இறக்கும் போது இறக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அது போடலனாலும் பரவாயில்ல, மிளகு தூள் மட்டும் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். குழம்பு சொல்லும்போது தக்காளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் சேர்த்துட்டு மிளகா வந்து நல்லா காரம் கரெக்டாக போடணும். அதாவது மிளகு தூள் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்க்குறப்ப காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இதே மாதிரி வச்சு நல்லா நண்டை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதி வந்து தல தலன்னு இருக்கும். அப்போ அந்த டைமில் நீங்கள் கலக்கி பார்க்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப மீடியமாக இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சமாக புளி எடுத்து புளியை கொஞ்சம் கரைச்சி அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு கடைசியாக சொன்ன பாருங்க மிளகுத்தூள், அதை மட்டும் அப்படியே தூவிட்டு இறக்கிட்டீங்கன்னா சூப்பரான குழம்பு இருக்கும். நண்டு குழம்பு. இந்த மிளகுத்தூள் சேர்க்கறதுனால டைஜஷன் சீக்கிரமாகிடும், பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த மழை டைம்லலாம் இந்த நண்டு வந்து கிடச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. சின்ன நண்டாக இருந்தாலும் கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ப்ளூ கலராக இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம வேக வச்சோடனே ரெட் கலராக மாறிடுச்சு. பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது ப்ளூ கலர் பார்த்தோன்னு. நண்டு நிறைய அவ்வளோவா கிடைக்காது. ப்ளூ கலர் நண்டு வந்து ரொம்ப கிடைக்காது அவ்வளோவா. நம்ம வந்து சாதாரண நண்டு தான், சாதாரண நண்டு இருக்கு பாருங்களேன், அந்த நண்டு தான் அடிக்கடி கிடைக்கும். இது வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப வச்சிருக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு டைம்ல தான் கிடைக்குது. இது பார்த்த உடனே ஆசை வந்தது. அது குறைக்கவே மாட்டேங்குது. அறநூறுபா ஒரு கிலோ. அதுக்கு வந்து குறைக்கவே மா- அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட நம்ம கொடுத்தோம்னா இருபது ரூபா தனியாக.
நண்டு வந்து புடவே தெரியாது நிறைய பேருக்கு. நண்டு வந்து செய்யும் செய்யணும்னு ஆசை இருக்கும், எல்லாம் செய்யும். அது வந்து புட்டு செய்ய தெரியாது. அது ஒரு வாட்டி உங்களுக்கு நான் புட்டு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, சீக்கிரம் எல்லா மீன் இறால் இதெல்லாம் இதெல்லாம் கட் பண்ணுறதை விட, நம்ம க்ளீன் பண்ணுறதை விட இந்த நண்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த கொடுக்க மட்டும் அந்த க முள் மாதிரி அந்த இருக்கிறத குத்தாமல் மெதுவாக உடச்சிக்கணும். நடுவுலலாம் ஒரே இதுதான், அப்படியே க்ளீன் ஆகிடும் நடுவில். அதனால் நீங்கள் அது ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு வந்து தனியாக அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக எல்லாமே மீன் யாராவது க்ளீன் பண்ணுறதுக்கு இதையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணோம்னா நல்லா அலசிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா புட்டுட்டோம்னா அதில் உள்ளதெல்லாம் நம்மளுக்கு வீணாகாது. இல்லை நம்ம அங்கே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வந்து அலச வேண்டியது இருக்குது. கொஞ்சம் அப்படியே அது அப்புறம் அலசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நண்டை வந்து ஃபஸ்ட்லேயே வந்து நல்லா அலசிட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு அலசி நல்லா ஃபஸ்ட்டு அலசிட்டு கடைசியாக புட்டு வச்சிடணும். அதோட எடுத்து நம்ம சமையல் பண்ணிக்கணும். அப்படி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதோடைய டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாயிரும் சொல்லுவாங்க. அதனால நம்ம வேறு வழி இல்லாமல் கூட தெரியாது, இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணணும்னு சொல்லும்போது நம்ம வந்து அங்கேயே புட்டு தான் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அது நம்ம அலசும் போது நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அலசும் போது அந்த சத்து வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறையும். அதனால வந்து நம்ம புட்டுட்டு நம்ம வந்து முன்னாடியே அலசிட்டு அதுக்கப்புறம் புட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் இனிமேல் நமக்கு திக்காக வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா நல்லா திக்காக வந்துடும். நீ நண்டு பிரியாணியும் பண்ணுறாங்க. நல்லா வரும். மசாலாலாம் நல்லா நல்லா சேர்த்துட்டு அப்படியே நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துடுறாங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு எப்பயும் போல் பிரியாணி அரிசியை இப்போ அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ரையை வந்து அந்த ஃப்ரை பண்ணதை வச்சு மேலே வச்சு தம் மாதிரி போட்டுருவாங்க. சூப்பராக நண்டு பிரியாணி ரெடி ஆகிடுது. எல்லாமே மீன் பிரியாணி, இறால் பிரியாணி, அந்த பிரியாணி மாதிரியே நண்டு பிரியாணியும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். எல்லாம் ஒரே மாதிரி சாப்பிட்றத விட இப்படி மாற்றி சாப்பிடணும் இல்லையா? அதனால வந்து மாற்றி மாற்றி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டே வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரினா போர் அடிக்கும். அதனால் நமக்கு நண்டுலேயும் நிறைய வெரைட்டி செய்யலாம். எல்லாத்த விட நம்ம மிளகுத்தூள் போட்டு நண்டு வறுவல் இருக்கு பாருங்க, அதுதான் சூப்பராக இருக்கும்.
நம்ம அது கடைசியாக மிளகு தூள் போட்டு பெரட்டி நண்டு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். நமக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதோட செம்மையாக இருக்கும் சாப்பிட்டோம்னா. அந்த மாதிரி வாங்கி ஒரு நாள் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நண்டு வாங்கிட்டு வந்துட்டா அதை புடுற வேலை மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம், அதை க்ளீன் பண்ணுற வேலை. அதுதான் அப்படியே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்களே அங்கேயே. அதனால அதை வந்து நம்ம வீட்டில் வந்து தக்காளி வெங்காயம் அதை மட்டும் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிவிட்டு மசாலாவெல்லாம் எடுத்து வச்சோம்னா பத்து நிமிஷத்தில் நண்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆகும். நல்லா சுட சுட சாதத்தோட நண்டு வறுவல் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பாரோ ரசமோ ஏதாவது ஒன்று போட்டு ரெண்டு சைடிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்த உடனே அதனுடைய சதையெல்லாம் அப்படியே இது பாருங்க, நல்லா அப்படியே உப்பி அதிகமானாப்புல தெரியுது நமக்கு. அதுவே நமக்கு கண்டுபிடிச்சிடலாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சு நான் வேக விட்டுருக்கேன் சீக்கிரம்னு. நீங்கள் வந்து அடி பிடிக்காம இதை வச்சுட்டு எங்கேயும் போகக்கூடாது. அடி பிடிச்சிச்சுன்னா ஃபுல்லாக வீணாக போயிடும். அதனால் பக்கமாக இருந்து ஹை ஃப்ளேமில் வச்சாலும் பக்கமாக இருந்து ஆஃப் பண்ணுங்க. லோ லோ ஃப்ளேமில் வச்சாலுமே பக்கமாக இருந்து ஆஃப் பண்ணிங்கன்னா நண்டு வறுவல் சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் வந்து இப்போவே நான் யூஸ் பண்ணிக்கிறதுனால இதில் வந்து புளி சேர்க்கல. அதே மாதிரி லெமன் கூட நான் சேர்க்கல. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி போடுறதுனால புளி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ எனக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இல்லை நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை அப்புறமா கொஞ்சம் நேரம் அடுத்த வேலைக்கு சாப்பிட்றீங்க, இல்லை கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புளி சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து மேலாப்பில் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு பரட்டி எடுத்துட்டிங்கன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலேயே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த கொடுக்கில் உள்ளதெல்லாமே கூட நீங்கள் ரொம்ப நேரம் பிடிக்காது. தண்ணிக்குள்ளேயே அப்படியே ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அப்படியே தண்ணிக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அப்படியே வந்துடும் பாருங்க, இந்த இதுலேயே வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வந்து இந்த கறிக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி நிறைய நேரம் பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டேன். கொத்தமல்லி மட்டும் ரொம்ப இந்த காம்பெல்லாம் போடணும் சூசன் இருக்கும், அதனால இலையை மட்டும் இலையை மட்டும் தூவிடுங்க. அப்புறம் எப்போவுமே பெப்பர் வந்து இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் பெப்பர் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் காரம் வந்து பெப்பர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். வறுவலாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட நல்லா சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், எடுத்துடலாம். பாருங்கள், சொன்ன மாதிரி ப்ளூ கலராக இருந்தது ரெட் கலர் ரெண்டு ஆகிடுச்சு பாருங்கள்.
நல்லா கம கம கமன்னு வாசனை. நல்ல மழை டைமில் சுட சுட சாப்பிட்ணும். ஆனால் ரொம்ப ஆற வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அதனுடைய டேஸ்ட் வந்து சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் எப்போவுமே நண்டு குழம்பு இந்த நான்வெஜ் ஐட்டம்லாம் வந்து கூடுமான வரைக்கும் மழை டைம்லலாம் சுட சுட சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம அதில் குழம்பு கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த கிரேவி இருக்கு பாருங்கள், கொஞ்சம் திக்னஸாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் ஆறிடும், சரியாக இருக்கும். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.